எப்படி அமைதியாய் இருப்பது? யாத்திராகமம் பதினான்கு பதினான்கு. கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள் என்றான். இது எப்படியாக நடக்கும்? இது இவ்வளோ பெருசா இருக்கே, இதுல நான் போனா மூழ்கி போயிருவேனே, இது எப்படியாக சாத்தியமாகும் அப்படின்னு நீங்க யோசிக்கிற பெரிய பெரிய காரியங்கள். பட் அது எல்லாவற்றின் மத்தியிலும் அந்த பரிசுத்த ஆவியானவரின் கீழ் காற்றினாலே அவர் நமக்காக வழியை திறக்கிற தேவனாய், செங்கடலை பிளக்கிற தேவனாய், முடியாத காரியங்களை கிறிஸ்து இயேசுவின் மூலமாக இல்லாதவர்களை இருக்கிறவர்களை போல அழைக்கிற நம்முடைய தேவனாகிய கர்த்தர், வார்த்தையாகிய கிறிஸ்துவானவர் நமக்காக அவர் கிரியை செய்து நமக்காக காரியங்களை உண்டு பண்ணுகிற தேவனாய் அவர் இருக்கிறார். ஆனா அந்த இஸ்ரவேல் மக்கள் மாதிரி நாம் ஒருபோதும் குறை சொல்லக்கூடாது. நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் கொடுத்த எல்லா வெற்றிக்காகவும் எல்லா விடுதலைக்காகவும் நாம் கர்த்தரை ஆராதிக்கிற, கர்த்தருக்கு நன்றியை செலுத்துகிற மக்களாக நாம காணப்பட வேண்டும்.